டெல்டா விவசாயிகளுடைய அவங்களுடைய கோரிக்கையை ஏற்று செப்டம்பர் 1ஆம் தேதி, அதாவது ஒரு மாதத்திற்கு முன்பாகவே இந்த நெல் கொள்முதல் நிலையங்களை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் திறக்க உத்தரவிட்டிருக்கிறாங்க.
போதுமான இடவசதி இல்லாததால் விவசாயிகள் கொண்டுவரக்கூடிய நெல் மூட்டைகள் வெளியில் அடுக்கி வைக்கப்படுவதாகவும் மழையின் போது நனைந்து அவை பாதிக்கப்படுவதாகவும் விவசாயிகள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
விவசாயிகளுக்கும் வேளாண் பெருங்குடி மக்களுக்கும் என்றைக்கும் துணை நிற்கின்ற அரசாக நம்முடைய முதலமைச்சர் அவர்களும் அரசும் தொடர்ந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது.
4.5 ஆண்டு காலத்தில் இப்போ நெல் கொள்முதல் செய்வதை முதலமைச்சர் அவர்கள் உடனுடன் நடவடிக்கை எடுத்து அதன் அடிப்படையில் இப்போ நாங்கள்லாம் இந்த நெல்லை குறித்த நேரத்தில் குறித்த அளவுக்கு நாங்கள் கொடுத்து கொண்டிருக்கின்றோம்.
தமிழ்நாட்டில் இந்த ஆண்டு வழக்கத்தை விட 5 லட்சம் டன் கூடுதலாக நெல் விளைந்திருப்பதை
கொள்முதல் செய்யப்பட்ட நெல் மூட்டைகளை விரைவாக கிடங்கிற்கு அனுப்பி வைக்க வேண்டும் என விவசாயிகள் தெரிவித்தனர்.
செறிவூட்டப்பட்ட அரிசி கலப்பிற்கான அனுமதியை ஆகஸ்ட் 18ஆம் தேதியே மத்திய அரசு வழங்கிவிட்டதாகவும், ஆனால் நெல் மூட்டைகளை கொள்முதல் செய்யாமல் தமிழக அரசு தாமதப்படுத்தியதால் தேக்கமடைந்து விட்டதாகவும்.
11 நாட்களுக்கும் மேலாக நெல் மூட்டைகளை இறக்கி வைக்காமல் லாரியிலேயே வைத்ததால் மழையில் நனைந்து முளைக்க தொடங்கியது.
குறிப்பாக டெல்டாவில் தஞ்சாவூர், திருவாரூர், நாகை, மயிலாடுதுறை மாவட்டங்களில் இன்னும் சுமார் 2 லட்சம் மெட்ரிக் டன் நெல் மூட்டைகளை வைக்கும் அளவிற்கு இடவசதியும் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. அதன்படி சென்ற செப்டம்பர் 1ஆம் தேதியிலிருந்து நேற்று வரை, அதாவது 50 நாட்கள்ல மட்டும் கிட்டத்தட்ட 1825 நெல் கொள்முதல் நிலையங்கள் திறக்கப்பட்டுள்ளன. கிட்டத்தட்ட 1825 நெல் கொள்முதல் நிலையங்கள் திறக்கப்பட்டுள்ளன.
கொள்முதல் நிலையத்தில் அவ்வளோவா போதுமான இடம் இல்லை. கொண்டு கொடுத்தாலுமே ஒரு வாரம் 2 வாரம் மேக்ஸிமம் 1 மந்த் வரைக்கும் காசு கிடைக்க மாட்டேங்குது. தனியாரில் கொடுத்தாலும் அதே மாதிரி தான் எங்களுக்கு. தனியார்லேயும் இன்னைக்கு கொடுத்தா 3வது நாள் தான் ரூபா தராங்க.
நெல் கொள்முதல் நிலையமே விவசாயிகள் போய் போராடி போராடி நேரடியாக கலெக்டர்கிட்ட போய் போராடி போராடி தான் அந்த நெல் கொள்முதல் நிலையங்களை வாங்க வேண்டியிருக்கு. அப்படியே வாங்கினாலும் சரியான ஆள் பற்றாக்குறை, சாக்கு டிமாண்டு.